சரிங்களா? இந்த பன்னெண்டு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லா கட்டமும் முழுமையா இருக்கிறது இல்லை. இந்த இந்த ஒன்பது கோள்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜாதக கட்டத்து. அப்ப கட்டம் எத்தனை இருக்கு? பன்னெண்டு கட்டம் இருக்கு இல்லைங்களா? அப்ப இந்த கட்டம் பார்வை இல்லாததும் எம்டியா இருக்கிற கட்டங்கள் தான் நிறைய விஷயங்களை வந்து நம்மளுக்கு சொல்லும். அப்ப இந்த கிரகங்கள் கிரகங்கள்ல வந்து முதல் கிரகம் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் தான். சூரியனோட கதிர்களை தான் நம்ம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம வந்து ஜாதக கட்டத்திலயும் மிகப்பெரிய என்னதான் வந்து குரு பகவான் இருந்தாலும் சனி பகவான் இருந்தாலும் என்ன இருந்தாலும் என்ன பெரிய கோள்கள் இருந்தாலும் சூரியன் தான் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு கிரகம் என்னன்னு பாத்தீங்கன்னா சூரியன் தான். ஏன்னா அந்த ஆத்ம பலம்ங்கிறது கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா சூரியன் தான் இல்லைங்களா? இந்த உயிர் வந்து யாருதுன்னு வந்து பாத்தீங்கன்னா சூரியனோட தான். அப்படியாப்பட்ட சூரிய பகவான் வந்து நம்ம ஜாதக கட்டத்துல கெட்டு போயிருந்தா என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி உங்க ஜாதக கட்டத்துல யாருன்னா தெரிஞ்சவங்க இருக்கீங்க அப்படின்னா, ஜா இல்ல மேடம் எனக்கு வந்து சூரியன் வந்து கெட்டு போயிருக்காரு அப்படின்னு தெரியுதுன்னா நீங்க வந்து கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு எதனா இந்த சம்பந்தப்பட்டது, இந்த லைவ் சம்பந்தப்பட்ட எதனா கேள்விகள் இருந்தாலும் நீங்க வந்து கமெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? கமெண்ட்டுக்கு நான் பதில் சொல்றேன். ஸோ இப்ப நம்ம பார்க்க போறது வந்து சூரியன். ஒரு ஜாதகத்துல வந்து சூரியன் வந்து கெட்டு போயிருந்ததுன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இந்த ரொம்ப அடிமையா இருக்கிறது, யார் வந்து என்ன சொன்னாலும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கவனிக்காம இருக்கிறது. சூரியன் நல்லா இருந்தா அவங்க எப்படி இருப்பாங்க? ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா கௌரவம் கௌரவம் இல்லாத இடத்துல இருக்க முடியாது அவங்களால. எங்க இருந்தாலும் அவங்களுக்கு தான் வந்து முதன்மையான ஒரு விஷயம் நடக்கணும்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து சாதாரணமா தான் இருப்பாங்க. ஆனா அந்த குரல் கணீர்னு இருக்கிறதாகட்டும், அவங்களோட அவங்க அங்க வந்து அவங்களுக்கு மரியாதை இல்லைன்னா அந்த இடத்துல ஒரு செகண்ட் நிக்க மாட்டாங்க. சூரியன் வந்து நல்லா இருந்தா. சூரியன் நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? யார் என்ன சொன்னாலும் பொறுமையா போறது, யாருன்னா கொஞ்சம் இவங்களை ஒதுக்குனாலும் சரி ஓகேப்பா அட்ஜஸ்ட் பண்ணி போவோம் அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து சூரியன் வந்து கெட்டு போயிருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா இன்சல்ட் பண்ண, அதாவது ஒதுக்குறது வந்து வேற, இன்டென்ஷனா வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயங்கள் பண்றது வேற. அப்படி பண்ணாலும் வந்து ஒருத்தங்க அமைதியா இருக்காங்கன்னா அவங்க சனியோட ஆதிக்கம் இருக்கிறவங்கன்னு அர்த்தம், அல்லது சூரியன் கெட்டு போயிருக்காங்கன்னு அர்த்தம். ராஜா தமிழன் ஹாய்.
ஸோ சூரியனை பத்தி எதனா கேள்விகள் இருந்தா நீங்க கேட்கலாம், சரிங்களா? அதை பத்தி நான் சொல்றேன். ஸோ இந்த மாதிரி சூரியன் வந்து கெட்டு போயிருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆத்ம பலம் கம்மியா இருக்கும். அவங்களால இப்ப வந்து பாருங்க, நம்ம பேசுறோம், பேசுறதுக்கு என்ன வேணும்? ஆத்ம பலம் நிச்சயமா நல்லா இருந்தால்தான் அவங்களால ஒரு ஒரு விஷயத்த கண்டினியூவா திடமா வந்து செய்யக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கணும்? சூரியன் நல்லா இருக்கவங்க தான் இருக்கும். இப்ப அரசாங்கத்துல வந்து ஏதாவது ஒரு டார்ச்சர் இருந்துகிட்டே இருக்கும் பாருங்க, அது உங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் பலம் இழந்திருந்தாதான் இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். அப்ப சூரியன் பலம் கம்மியா இருந்தா அவங்க என்னென்ன பண்ணணுங்கிறத வந்து நான் சொல்றேன், சரிங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம், சூரியன் பலம் கம்மியா இருக்கிறவங்க ரொம்ப லேட்டா எந்திரிக்கவே கூடாது. ஏன்னா ஒரு அதிகாலையில வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியன் விடிவெள்ளின்னு சொல்லுவோம், அந்த விடிவெள்ளிய பாக்குறோம். சூரியன் பலம் கம்மியா இருக்கிறவங்க மட்டுமே கிடையாது, எல்லாருமே மத்த கிரகங்களோட பாதிப்பும் வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரமா அதை நீங்க எடுத்து வெளியே அதுல இருந்து வெளியே வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு மொத தேவை ஆத்ம பலம் தான், ஓகேங்களா? அந்த ஆத்ம பலம் நல்லா இருக்கணும்னா உங்களுக்கு அந்த சூரியனோட இந்த விடிவெள்ளின்னு சொல்ற விஷயத்த வந்து நீங்க காலையில சீக்கிரமா எந்திரிச்சிட்டு நீங்க குளிக்கிறீங்களோ இல்லையோ அட்லீஸ்ட் வந்து ஃபேஸை வாஷ் பண்ணிட்டு போயிட்டு அந்த ஆறு டு ஆறே காலுக்குள்ள காலையில எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த விடிவெள்ளியை வந்து பாருங்க. அந்த விடிவெள்ளியை பார்க்கும் போது உங்க ஜாதகத்துல வந்து இருக்கிற எல்லா நெகட்டிவ்ஸும் கண்டினியூவா நீங்க ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு அதோட வித்தியாசங்கள் தெரிய ஆரம்பிச்சிடும். எந்த தோஷங்கள் இருந்தாலும் இன்னைக்கு போயிட்டு நீங்க மறுநாள் நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது மிக தவறான ஒரு கான்செப்ட் கான்செப்ட். நீங்க போயிட்டு காலையில விடிவெள்ளி பாருங்க, ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்கு அப்புறம் உங்க லைஃப்ல வந்து மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். அதை பாருங்க, கண்டினியூவா பண்ணுங்க இதை. ஃபர்ஸ்ட் விஷயம் இந்த விடிவெள்ளி பாக்குறது. ரெண்டாவது என்ன பண்ணலாம், ஆதித்த கிருதயம், ஓகேங்களா? ஆதித்த கிருதயம் இருக்கும். இதை வந்து ரெகுலரா ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு மூணு வாட்டி அல்லது ரெண்டு வாட்டி காலையில ஈவினிங் இதை வந்து அவங்க வந்து கேட்கணும். ஒரு இது நிறைய இருக்கு இல்லைங்களா, புக் இருக்கு, அதை வச்சு நீங்க படிக்கவும் செய்யலாம். பூஜை பண்றீங்கன்னா ஆதித்த கிருதயம் வந்து சூரியன் வந்து ரொம்ப டவுனா இருக்கவங்க, இல்ல வந்து ஒரு சட்ட சிக்கலா இருக்கு எனக்கு அந்த விஷயம் வந்து முடியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஆதித்த கிருதயம் காலையும் மாலையும் வந்து இவங்களும் பாராயணம் பண்ணலாம், அல்லது அட்லீஸ்ட் வந்து கேட்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி கேட்டுட்டு வாங்க. சூரியன் எட்டுல மறைவு, நான் என்ன பண்ணலாம்? சோபனா, உங்களுக்கு தான் சோபனா சொல்றேன், இதை பண்ணுங்க. நான் இப்ப சொல்லின்னு இருக்கேன் அதுதான் ஆதித்த கிரகம் கேட்கணும். அண்ட் வந்து விடிய காலையில வந்து பாத்தீங்கன்னா ஆறு டு ஆறே கால்குள்ள சூரியன் வந்து விடிவெள்ளின்னு சொல்லுவோம், அந்த விடிவெள்ளிய நீங்க வந்து பார்க்கணும். சூரிய நமஸ்காரம் பண்ணலாம், சரிங்களா? சூரியன் நமஸ்காரமும் பண்ணுங்க. இதை வந்து பத்து மணிக்கு நான் போய் சூரிய நமஸ்காரம் பண்றேன் மேம் அப்படி பண்ணக்கூடாது, சரிங்களா?
நன்றி ராஜா தமிழன், நன்றி. ஒரே நட்சத்திரம் ஒரே லக்னம். ஓகே, சோ சூரியனை பத்தி இப்ப நம்ம சொல்றோம் இல்லைங்களா? இப்ப இது இது மட்டுமல்ல, இங்க வந்து உங்களுக்கு தெரியுதா அந்த போர்டுல இருக்கிறது வந்து தெரியுதுங்களா உங்களுக்கு? சூரியனுக்கு வந்து கோயில் பாத்தீங்கன்னா ஆடுதுறையில இருக்க சூரியனார் கோயில், சூரியன் சூரியன் ஸ்தலமான சூரியனார் கோயிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. வருஷத்துக்கு இருமுறை சூரியன் இந்த எட்டுல இருந்தாலும் சரி, சூரியன் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, சூரியன் நீசமா இருந்தாலும் சரி, பகையில இருந்தாலும் சரி, நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியனார் கோயிலுக்கு உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு போயிட்டு வருஷத்துக்கு ரெண்டு முறை போயிட்டு வாங்க. முதல் வருஷம் அப்படி பண்ணுங்க, அடுத்த வருஷத்துல இருந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு வாங்க போறோம். ஓகேங்களா? சூரியனார் கோயிலை பத்தி எதனாவது டவுட் இருந்தா கேளுங்க. சூர்யா what is விடிவெள்ளின்னு கேட்டிருக்கீங்க. விடிவெள்ளினா என்னன்னா சூரியன் உதித்து கொஞ்ச நாள், அதாவது ஒரு இப்ப ஆறு மணிக்கு ஒரு சூரியன் உதிக்குதுன்னா அட்லீஸ்ட் ஒரு ஆறரை மணிக்குள்ள ஆறே காலுக்குள்ள போய் பார்க்கறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அட்லீஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆறரை மணிக்குள்ள நீங்க போயிட்டு அந்த விடிவெள்ளி பார்க்கும் போது உங்க ஜாதகத்துல இருக்க தோஷங்கள் என்னவா இருந்தாலும் அதுக்கு வந்து ஒரு நிவர்த்தி கிடைக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சூரியனால் பாதிக்கப்பட்டவங்க யாரா இருந்தாலும் பழைய சிவாலயங்கள் உங்க வீட்டு பக்கத்துல இருக்க எந்த சிவாலயங்களா இருந்தாலும் சரி, ரொம்ப பழமை வாய்ந்த சிவாலயங்கள்ல ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வாங்க. ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு அல்லது பிரதோஷ வேலைகள் போனா இன்னும் சிறப்பு, இல்ல இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை போங்க. மேக்சிமம் இந்த சூரியனால பாதிக்கப்பட்டிருக்கவங்க ஞாயிற்றுக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா அசைவ இது வந்து சாப்பிட்றது வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா அன்னைக்குதான் நம்ம வந்து பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க, சாட்டர்டே தான் வந்து பாத்தீங்கன்னா வீக்கெண்ட் மாதிரியும் சண்டே வந்து லீவு மாதிரி ஆயிடுச்சு. ஆக்சுவலி ஒரு நாளோட துவக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான். சூரியனோட நாள் பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான். ஆனா அன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, லீவை கொடுத்து வீட்டுல உட்கார வச்சுட்டாங்க. நம்ம அன்னைக்கு லேட்டா தான் எழுந்திருப்போம் இல்லைங்களா? சோ அப்படி பண்ணவே கூடாது. ஞாயிற்றுக்கிழமை ஆனா கொஞ்சம் தயவு செய்து, பொதுவா எல்லாருக்கும் சூரியனால் பாதிக்கப்பட்டவங்க கிடையாது, எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமையில கொஞ்சம் சீக்கிரம் மதியம் கூட நீங்க வந்து படுத்துக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் சீக்கிரமா எழுந்திரு குளிச்சுட்டு சிவாலயங்களுக்கு போயிட்டு வந்தா நம்ம ஜாதகத்துல என்ன தோஷ நிவர்த்தி. இப்ப பாருங்க, புதனோட இது எதனா இருந்ததுன்னா அன்னைக்கு பண்றது ரொம்ப சிறப்பு. அது வந்து புதன் இதுக்கு மட்டும்தான் நல்லது. செவ்வாய் அப்படிதான், அண்ட் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் அப்படிதான். ஆனா இந்த சூரியன் இந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நீங்க பண்ற விஷயம் பாத்தீங்கன்னா உங்க மொத்த ஜாதகத்துக்கும் பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிவர்த்தி கிடைக்கிறது இந்த ஒரு விஷயத்துலதான்.
நம்மளுக்கு இப்போ ஒரு ப்ராப்ளம் இருக்கு, அது எப்படி தெரியும்? சிலருக்கு வந்து தெரிஞ்சாதானே வந்து அதை சரி பண்ண முடியும். தெரியறதுக்கு நம்ம க கண்ணு முன்னாடி வரணும்ல. அது நீங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை எனக்கு ஜாதகமே இல்லை மேடம், ஒண்ணுமே இல்லை, நீங்க ஞாயிற்றுக்கிழமை பண்ணி பாருங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு உங்க கண்ணு முன்னாடி தெரியும். உங்களை யாரோ மறைமுக எதிரி தாக்குறாங்க, உங்க கண்ணு முன்னாடி தெரிய தெரிய வரும். இந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் மிக முக்கியமான ஒரு விஷயங்க. நம்ம அன்னைக்கு லீவை போட்டு வீட்டுல பசங்கள்ல இருந்து எல்லாருமே என்ன பண்ணுவோம், அன்னைக்கு லேட்டா எந்திரிப்போம். அன்னைக்கு என்ன பண்றோம், நான்வெஜ் சமைக்கிறோம் வீட்டுல இல்லைங்களா? ஸோ அது எதுவுமே இப்போ பண்ண முடியாத சூழ்நிலை வந்துட்டும் அதை வேற ஒரு நாட்கள் எதனா வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப கவனமா காலையில எழுந்திருச்சு அன்னைக்கு ரொம்ப சுறுசுறுப்பா இருந்தீங்கன்னா சூரியனோட நாளுங்க அன்னைக்கு. சூரிய பகவானோட சூரியன் வந்து எல்லாம் இன்னைக்கு சண்டே ஒரு நாள் தான் சூரியன் வராரா? கிடையாது இல்லையா? ஆனா அவருக்குன்னு ஒரு நாள் இருக்குன்னா அதுல ஒரு சிறப்பு அம்சம் இருக்கதானே செய்யும். ஸோ சூரியனோட நாள் வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான். அன்னைக்கு காலையில நிச்சயமா சுறுசுறுப்பா கொஞ்சம் எந்திரிச்சு குளிச்சு கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்க மாற்ற முடியலன்னா ஆஹ் நீங்க வந்து இதெல்லாம் இது பண்ணிக்கலாம். அண்ட் மத்தியானத்துல வந்து தூங்கிக்கோங்க. சண்டே மட்டும் காலையில சீக்கிரமா எந்திரிக்கும். ஜாதகத்துல இருக்க என்ன தோஷத்துக்கும் வந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய நாள் வந்து அந்த நாள் தான். அண்ட் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா சூரியனா சூரியனார் கோயிலான ஆடுதுறையில் உள்ள சூரியனார் கோயிலுக்கு வந்து போயிட்டு வாங்க, வருடம் இரண்டு முறை. கடகம் ஆயில்யம்க்கு எப்படி இருக்குன்னு கேட்டிருக்கீங்க, நல்லாதாம்மா இருக்கு. கடகம் ஆயில்யம்க்கு இந்த ஆண்டு ரொம்ப அருமையா இருக்கு. சுமதி நன்றி, நன்றி சுமதி, நன்றி. சோ உடம்பு சரியில்லாததுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆத்ம பலம் குறையறதுனாலதான் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும். உடம்பு சரியில்லாதவங்களும் இதை வந்து ப- பண்ணலாம் தாராளமா, சரிங்களா? சூரியன் வந்து முடிச்சாச்சு. இப்ப வந்து செவ்வாய்க்கு போகலாங்களா, சந்திரனுக்கு போகலாங்களா?